வீட்டில் விளக்கு ஏற்றுவது எதற்காக? நம் கலாச்சாரத்தில் விளக்கு ஏற்றினால் கடவுளை வணங்குவது போல கன்னத்தில் போட்டுக்கொள்ளும் பழக்கம் உள்ளது. கார்த்திகை தீபத்தின் போது வீட்டில் நூற்றுக்கணக்கான தீபங்கள் ஏற்றி கொண்டாடுகிறோம். பூஜை அறையில் பகல் வேளையிலும் விளக்கு ஏற்றி வைக்கிறோம். அங்கங்கே பெண்கள் ஒன்று சேர்ந்து விளக்கு பூஜையும் செய்கிறார்கள். எதற்காக விளக்குக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறது? நமது கலாச்சாரத்தில் விளக்கு என்பது மிக முக்கியமானதாக வணங்கப்பட்டு வந்திருக்கிறது. இது ஏதோ விளக்கை ஏற்றி சற்று நேரம் எவ்வாறோ ஒளிரட்டும் என்பது போலல்ல. விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதன் தீபம் எப்படி இருக்க வேண்டும் என்பது கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கை ஏற்றும் போது அதற்கு விளக்கெண்ணெய், நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்பொருட்களை உபயோகிக்கும் போது மட்டும்தான் விளக்கின் தீபத்தில் ஒரு ஒளிவட்டம் வெளிப்படுகிறது. இந்த ஒளி வட்டத்தினால் நாம் வசிக்கும் இடம் சுத்தமாகும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தீபத்தின் இந்த ஒளிவட்டம் அது இருக்கும் விதத்திலேயே வணக்கத்திற்கு உரியதாக இருக்கிறது. விளக்கை ஏற்றும் போது விளக்கெண்ணெய், நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். நம் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் உள்ளன. அதிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு இந்த ஒளி வட்டம் உதவுகிறது. நம்மை பாதுகாக்கும் தன்மை எதுவாக இருந்தாலும் அதை வணங்குவது நம் பண்பாடு. எனவேதான் பூஜை அறையில் கடவுளை வணங்கும் போது தீபத்தையும் ஏற்றி வணங்குகிறோம். இதனால்தான் மனிதர்கள் சேர்ந்து புழங்கும் இடத்தில், அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் நடக்கும் இடமாக இருந்தாலும் சரி, அவ்விடத்தில் நாளெல்லாம் விளக்கு ஏற்றி அதை ஒளிரவிடும் பழக்கம் இருக்கிறது. இவ்விடங்கள் தான் என்றில்லாமல் நீங்கள் படுக்கும் இடம், குழந்தைகள் படிக்கும் இடம் மற்றும் பொதுவாக நீங்கள் அதிக நேரம் இருக்கும் இடங்களில் விளக்கு ஏற்றி வைப்பது நிச்சயம் நல்லது. இது நம் மனநிலைக்கு, நம் ஆரோக்கியத்திற்கு மற்றும் நம் சூட்சும உடலிற்கு நன்மை பயக்கும். திருக்கார்த்திகை தோன்றியதற்கான காரணங்கள். திருக்கார்த்திகை தோன்றுவதற்கு இரண்டு விதமான காரணங்கள் கூறப்படுகின்றன. அதில் ஒன்று, ஒருமுறை உமாதேவி சிவனின் கண்களை விளையாட்டாக கைகளால் மறைத்தாள். அப்போது பிரபஞ்சமே இருள்மயமானது. உயிர்கள் அனைத்தும் துயரில் ஆழ்ந்தன. இச்செயலால் தேவிக்கு பாவம் உண்டானது. விமோசனம் தேடி காஞ்சிபுரம் சென்று சிவனை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தாள். இறைவனும் தேவிக்கு காட்சியளித்து திருக்கார்த்திகை நாளில் திருவண்ணாமலை வரும்படி அருள் புரிந்தார். தேவியும் அண்ணாமலையில் உள்ள பவளக்குன்று மலையில் இருந்த கௌதம் மகரிஷி உதவியுடன் பர்ணசாலை அமைத்து தவம் செய்தாள்.
பௌர்ணமி சந்திரன் கார்த்திகையில் சஞ்சரிக்கும் வேளை வந்தது. இறைவன் தேவிக்கு காட்சியளித்து இடப்பாகத்தில் ஏற்று அருள் புரிந்தார். அந்த தினமே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருக்கார்த்திகை விழா பிறந்ததற்கு மற்றொரு காரணம், ஒரு சமயம் திரு கைலாயத்தில் பரமேஸ்வரனும் அம்பிகையும் எழுந்தருளி இருக்கும்போது அங்கே நெய்யிட்ட திருவிளக்கு ஒன்று எரிந்து கொண்டிருந்தது. விளக்கு ஒளி இழக்கும் தருணம் எலி ஒன்று அங்கு வந்தது. நெய்யின் வாசனை அறிந்து அதை உண்ண நினைத்து திரியை இழுத்தது. தூண்டிவிடப்பட்டதால் தீபம் பிரகாசமாக எரிந்தது. ஒளி மிகுந்ததினால் எலி ஓட ஆரம்பித்தது. ஒளியை தூண்டிய எலிக்கு இறைவன் அருள் கிடைத்தது. எலிக்கு அவர் மானிட பிறவி கொடுத்தார். அதற்கு அரச போகமும் அரண்மனை வாழ்வும் தந்து அருளினார். முன் ஜென்மத்தில் எலியாய் இருந்தது அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். எண்ணற்ற செல்வங்களுக்கு அதிபதியானார். கூடவே செருக்கும் வளர்ந்தது. ஒரு நாள் அகங்காரத்துடன் கோவிலுக்கு சென்றார். பட்டாடைகள் தரையில் புரள அலட்சியத்தோடு நடந்து சென்றதால் அங்கிருந்த அகல் விளக்கின் தீப்பொறி சக்கரவர்த்தியின் மீது பட்டு பற்றி எரிந்தது. உடல் புண்ணாயிற்று. செருக்கு அடங்கிய சக்கரவர்த்தி இரு கை கூப்பி ஆண்டவனை நோக்கி பிரார்த்தித்தார். தனது உடம்பில் ஏற்பட்ட ரணத்தை போக்கி அருளுமாறு வேண்டினார். தீப்பொறியால் ஏற்பட்ட ரணத்திற்கு நாள்தோறும் கோவிலில் தீப வரிசைகளை ஏற்றி தொழுது கொண்டு வா, காலப்போக்கில் உன் நோய் நீங்கும் என்று இறைவன் அசரீரியாக சொல்ல மன்னன் மகிழ்ச்சியுற்றான். நாள்தோறும் கோவிலுக்கு சென்று வரிசை வரிசையாக நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டான். இவ்வாறு திருவிளக்கு ஏற்றி வந்த காலத்தில் கார்த்திகை மாதம் கிருத்திகை நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி திதியில் இறைவன் திருவுளம் இறங்கியது. இறைவன் ஜோதி வடிவில் வந்து ஒளி பிழம்பாக நின்றான். மன்னனின் நோய் நீங்கியது. இவ்வாறு தொடங்கிய தீப வரிசை வழிபாடே கார்த்திகை தீப திருவிழாவாக உயர்ந்தது என்பர். காலப்போக்கில் அனைத்து இனத்தவர்களும் இத்தகைய ஒளி வழிபாட்டில் ஈடுபட இது பொது வழிபாடாக உருவானது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்கச் செய்யும். வேத புராணங்களும் கூட விளக்கு ஏற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும். எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும். என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் தினமும் மாலையில் வீடுகளிலும் ஆலயங்களிலும் விளக்கேற்றி வழிபடுவது அக்கினியின் வாயிலாக ஆண்டவனுக்கு அபிர்வாகம் அளிக்கும் பெரும் யாகத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. தினமும் விளக்கேற்ற இயலாதவர்கள் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய மூன்று தினங்களில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலும் முடிவிலுமாக இரு நாட்களில் கார்த்திகை நட்சத்திரம் வருமாயின் இரண்டாவதாக வரும் நாளில் கொண்டாடுவது மரபாக உள்ளது. கார்த்திகை தீபம் கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மனும் காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணுவும் நானே பெரியவன் என்று வாதாடி பல வருடங்கள் போரிட்டனர். இதனை கண்ட தேவர்கள் சிவனிடம் முறையிட சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றினார். அடியையும் முடியையும் தேடும்படி அசரீரி கூறியது. இருவரும் அடி முடி தேடி காண முடியாமல் சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டனர். அவர்கள் இருவரும் தாம் கண்ட ஜோதியை எல்லோரும் காணும்படி காட்டியருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க அவர் திருக்கார்த்திகை நட்சத்திரத்தன்று காட்டி அருளினார். இந்த தத்துவத்தை விளக்குவதே கார்த்திகை விளக்கேடு ஆகும். கொண்டாடும் வரைமுறைகள். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுவதை கணக்கு வைத்தே வீடுகளில் தீபம் ஏற்றப்பட வேண்டும். திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதனை தரிசித்த பிறகு வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். தற்போதைய காலத்தில் அண்ணாமலை தீப தரிசனத்தை நாம் தொலைக்காட்சி பெட்டி மூலமாக காண முடியும் அல்லவா? எனவே அதனை கண்டு தரிசித்த பின் அவரவர் வீடுகளில் விளக்குகளை ஏற்றலாம். கார்த்திகை தீபத் திருவிழா வருவதற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாகவே புதிய மண் அகல் விளக்குகளை வாங்க வேண்டும். அதனை நீரில் ஒரு நாள் மூழ்க வைக்க வேண்டும். பிறகு துடைத்து பயன்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அகல் எண்ணெய் உறிஞ்சாது. பழைய அகல் விளக்குகள் இருந்தால் அதனையும் பயன்படுத்தலாம். அது மட்டுமின்றி வீட்டில் இருக்கும் பித்தளை, தாமிரம் போன்ற விளக்குகளையும் பயன்படுத்தலாம். ஒரு சிலர் குத்து விளக்கு கூட ஏற்றுவார்கள். அது அவரவர் குல வழக்கம். ஆனால் கண்டிப்பாக இரண்டு முதல் ஆறு புதிய அகல் விளக்குகளையாவது வாங்கி தீபம் ஏற்ற வேண்டும். தீபத் திருவிழா அன்று மாலை வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாக்கோலமிட்டு விளக்குகளை தயார் செய்து கொள்ள வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் சிறப்பு. பஞ்சு திரி பயன்படுத்த வேண்டும். நூல் திரி பயன்படுத்தக்கூடாது. முதலில் பூஜை அறையில் நாம் எப்பொழுதும் ஏற்றும் விளக்குகளை ஏற்ற வேண்டும். பின்னர் நிலைவாசலில் வைக்கும் விளக்கை ஏற்ற வேண்டும். துளசி மாடம் இருந்தால் அங்கும் விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும். ஒவ்வொரு அறை வாசலிலும் இரண்டு இரண்டு விளக்குகள் வைக்க வேண்டும். கிணறு இருந்தால் கிணற்றடியில் விளக்கு வைக்க வேண்டும். குளியலறை, கழிவறை வாசலில் கூட வைக்க வேண்டும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் விதமாக இருபத்தி ஏழு விளக்குகளை ஏற்றுவது சிறப்பு. வாசலில் வைத்துள்ள குத்துவிளக்கு குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது.
பிறகு அதை வீட்டிற்குள் எடுத்து வைத்து விடலாம். வீட்டின் மற்ற இடங்களில் அல்லது அறைகளில் ஏற்றிய விளக்குகளை அடிக்கடி தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமில்லை. முழுவதும் எரிந்து தானாக குளிரும் வரை விட்டுவிடலாம். குமாராலய, விஷ்ணுவாலய மற்றும் சர்வாலய தீபம் என மூன்று நாட்கள் விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை பௌர்ணமி என்று விரதம் இருப்பது சிறப்பு. திருக்கார்த்திகை நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் நாம் வாழ்வில் எப்படிப்பட்ட துன்பத்தில் பிரச்சனையில் சிக்கி இருந்தாலும் சிவபெருமான் நம்மை அதிலிருந்து காப்பாற்றுவார். பாவங்கள் தொலைந்து இந்த பிறவியிலேயே சுகமான வாழ்க்கையை வாழலாம். அன்று மௌன விரதம் இருப்பதால் நம்முடைய ஆத்ம சக்தி பெருகும். எனவே நாமும் தீபங்களை ஏற்றி திருக்கார்த்திகை விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.